வணக்கம். இப்போ உள்ள பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க வந்து மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றின ஒரு சின்ன பதிவு. ஒரு வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. அங்கே நடந்த ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணி ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதை வந்து யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். அது எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்றது எனக்கு தெரியல. அதனால் வந்து நான் பார்த்த விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துன்றதுக்காக இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கிறேன். அந்த வீடியோவை முதல் பாருங்கள். அதுக்கப்புறம் அதை பற்றின விஷயங்களை நம்ம பேசுவோம். ஓகேங்களா? நீங்கள் இப்போ இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து நிஜமாக எடுக்கப்பட்டதா இல்லை கண்டென்ட்டுக்காக எடுக்கப்பட்டதான்றது நமக்கு தெரியல. ஆனால் உண்மை நிலவரம் அதுதான். பிள்ளைங்களுக்கு ஃபோன் எடுக்காத, டிவி பார்க்காத நம்ம அவங்கள சொல்லிவிட்டு நாம் வந்து அந்த வேலையை அவங்க முன்னாடி செஞ்சுட்டு அவங்க நீ படின்னு சொன்னால் பிள்ளைங்களுக்கு இப்படி தான் இருக்கும் மனநிலைமை. இந்த வாத்தியார் இவங்கெல்லாம் தயவுசெய்து நான் சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, இந்த கேமு இதெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிற அந்த பசங்களுக்கு ஃபோனு கையில் கிட்டத்திலே போகாத அளவுக்கான ஒரு படிப்பை கொடுங்க. நீங்கள் ஒரு 10 படிப்பை சொல்லி கொடுத்து பெருசாக சாதிக்கிறத காட்டிலையும் 2 புக்கை எடுத்து அழகாக எழுதி பழகி அந்த மாதிரியான ஒரு படிப்புகளை பிள்ளைங்களுக்கு கொடுக்க பழகுங்க. சரிங்களா? நிறைய பொதி சுமந்தா வேஸ்ட்டு. சரிங்களா? அளவுக்கு அதிகமாக போனால் அது குப்பையாக போயிடும். பிள்ளைங்க வந்து இப்போ உள்ள மனநிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சைக்கோத்தன்மை வந்து அவங்களுக்குள்ளே வந்துருச்சு. கேம் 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 கேமை பார்த்து தாய் தகப்பன் பாசம் புரியல, சொந்தக்காரவங்க பாசம் புரிய மாட்டேன்து. உலகம் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கோங்க. பேரண்ட்ஸும் சரி, வாத்தியார் இவங்களாலும் சரி, புரிஞ்சு பிள்ளைங்க கையில் இருக்கிற ஃபோனை முதல்ல வாங்குங்க. அப்போ தான் காலம் சரியான முறைக்கு வரும். படிப்புங்கிறதையும் வந்து எழுத படிக்க மட்டும் சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.